பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
நாம் பார்க்க இருக்கிறது நாலாவது டி டுவெண்ட்டி போட்டி. india england க்கு இடையில் பரபரப்பாக நடக்க போகுது இந்த போட்டி நிச்சயமாக. அதற்கு முன்னாடி நம்ம பழைய முடிவுகள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி போட்டியை பொறுத்தளவுக்கு இந்திய அணி டாமினன்ட் வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தோம். நம்ம கணிப்பின் பிரகாரமே இந்திய அணி ஒன்றுக்கு வெற்றி பெற்றது ஃபஸ்ட்டு போட்டியில். அதனால் நம்மளுடைய கணிப்பு ஒன்றுக்கு ஒன்று வெற்றி. அடுத்தபடியாக இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி. இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு நாம் india தான் வெற்றி பெறும். ஆனால் england ஒரு நல்ல கிளிம்ஸ் காட்டுவாங்க. அந்த கிளிம்ஸ் முடிவில் நமக்கே ஒரு பயத்தை ஏற்படுத்துவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதன்படியே நடந்து இந்த போட்டியில் இந்திய அணி கடைசியாக வெற்றி பெற்றது. ஆனால் england அணி தான் நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தினாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் நாம் சொன்ன அடிப்படையில் இந்திய அணியும் வெற்றி பெற்றிருந்தது. அப்போ ரெண்டுக்கு ரெண்டு இந்த போட்டி முடிவில் நமக்கு வெற்றி கிடைத்திருந்தது. அதற்கு அடுத்தபடியாக மூணாவது டி டுவெண்ட்டி போட்டி. இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு ராஜ்கோட்டில் நடந்த போட்டி. இந்த போட்டியில் இந்திய அணி தன்னுடைய வாய்ப்பை இழக்கும். அதுவும் ஐம்பது சதவீதம் தான் வாய்ப்பு இருக்குது வெற்றிக்கு. england அணி டாமினேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. england அணி ஜெயிச்சு ரெண்டுக்கு ஒன்றுன்னு வருவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதன்படி england அணி ஜெயித்தது. ஸோ அப்போ நமது கணிப்பு மூணு டி டுவெண்ட்டி முடிவில் மூணுக்கு மூணு வெற்றின்ற அடிப்படையில் வந்தது. அப்போ இந்த சீரீஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா டோட்டலாக இந்திய அணி இரண்டாகவும் england அணி ஒரு வெற்றியோடு இருக்கிறது. அப்போ நல்ல முன்னேற்றத்தை பெற்றிருக்கிறது இந்த england அணி. பார்த்திங்கன்னா ரெண்டாவது போட்டியில் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் மாதிரி போனது. அதனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டு வர்றாங்க ஃபஸ்ட்டு மேட்ச்சில் விட்டாலும். ஆனால் இந்திய அணியில் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸும் சரி மிடில் ஆர்டர்லேயும் கடைசியிலையும் சொதப்புறனால அதுக்கான முன்னேற்பாடு இன்னும் சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதான் சொல்லியே ஆகணும். அடுத்தபடியாக நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை பூனே மைதானத்தில் நடக்க இருக்கிறது. ஏழு மணிக்கு, இரவு ஏழு மணிக்கு. இந்த போட்டி பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சம் இல்லாத போட்டின்னு சொல்லலாம். india ஜெயிச்சா தொடரை வெற்றி கொண்டுரும். அதே england ஜெயிச்சா தொடர் சமனாயிடும். அப்போ england ஜெயிக்கும் பொழுது இன்னும் பரபரப்பாக ஃபைனல் போட்டி மாதிரி இருக்கும் அஞ்சாவது போட்டி. அதனால் இந்திய அணி வெற்றி பெறுமா அப்படின்னு கேள்வி வந்தது. இந்தியாவுடைய உதயாதிபதி மால் உச்சமாக இருக்கிறது இந்திய அணிக்கு பலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இங்கிலாந்துடைய லாப உதயாதிபதி அப்படின்னு பார்க்கும் பொழுது பொன் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது england அணிக்கும் பயங்கர சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இந்திய அணியில் உதயத்தின் மேலே மந்தன் இருக்கிறது. இந்தியாவுக்கு ஒரு சோம்பல் தன்மை, ஒரு பின்னடைவு, ஒரு சோகம் இருக்குது. ஆனால் இங்கிலாந்தோட தலை மேலே சே இருக்கிறது, சுறுசுறுப்பு விறுவிறுப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்தியாவை நோக்கி புகர் வருவது கொஞ்சம் சாதகமாகவும் போகும், அதே சமயத்தில் விரயத்தையும் சந்திக்கும். ஆனால் இங்கிலாந்தை நோக்கி கதிர் பாக்கியாதிபதி வருவது இந்தியாவுக்கு இங்கிலாந்துக்கு பலம். அப்போ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு பதினொன்றாம் இடத்துல கவிப்பு இந்தியாவுக்கு இருக்கிறது. வெற்றியில் குறைபாடு இந்தியாவுக்கு தான் இருக்கே தவிர இங்கிலாந்துக்கு அல்ல. இங்கிலாந்து வெற்றியை தனதாக்கி கொண்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்தியா அவ்வளோ லேசுப்பட்ட அணியும் அல்ல. அவங்க வெற்றிக்காக சிறப்பாக போராடுவாங்க. ஆனால் முடிவு வந்து இங்கிலாந்துக்கு சாதகமாக இருப்பது போல் தான் ஜாமக்கோள் கட்டம் அமைந்திருக்கிறதுங்கிறத சொல்லிக்க கடமைப்படுறேன். அப்படி ஒருவேளை அமைஞ்சா ரெண்டுக்கு ரெண்டு சமனாகி ஐந்தாவது போட்டி ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அதிக ரசிகர்கள் எதிர்பார்க்குறதும் அதுதான் கூட. ஆனால் இந்திய அணி இந்த போட்டியில் ஜெயிக்கணும்னு என் மனசு சொன்னாலும் கூட இந்த போட்டியிலையும் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்று இங்கிலாந்து தொடரை சமன் செய்யும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்த ஜாமக்கோள் அடிப்படையில் நான் சொல்லியிருக்கேங்கிறத சொல்லிக்க கடமைப்படுறேன். ஏன்னா நமக்கு என்ன ஜாமக்கோள் வருதோ அதை அப்படியே சொல்கிறது தான், தப்பாக இருந்தாலும் சரி சரியாக இருந்தாலும் சரின்றது தான் என்னோடய நிலைப்பாடு. ஸோ அதே ஸ்டாண்டிலே நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.